மக்களுக்கான பிரச்சனைகளை, மக்களிசை அதுதான், மக்களுக்கான பிரச்சனைகளை அன்னன்னைக்கு ஒரு இருக்கிற ஊடகமாக நம்ம பிரதிபலிச்சாதான் அதை இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி இருக்கிறவங்களும் சரி அதை வந்து சரிப்படுத்தி அடுத்த கட்ட நிலைக்கு அந்த மக்களுக்கு செயல்பட ஆரம்பிப்பாங்க.
ம்.
எடுத்துக்கணும்னா தமிழையும் பேசுவாங்க, பெண்ணியும் பேசுவாங்க.
ம்.
அப்புறம் இங்கே இருக்கிற அந்த சாதியை இது களையணும், சாதியத்தை களையணும், மத பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு பேசுவாங்க. இப்போ இங்கே வந்து சாதிய பிரச்சனைகளுக்கு, மத பிரச்சனைகளுக்கு, எல்லா பிரச்சனையும் சமமாக இருக்கணும்னு தானே பாடுறேன்.
தேசிய தலைவர், விடுதலை புலிகள், இந்த ஈழம், இந்த போராட்டம் குறித்தான உங்களுடைய
தலைவர் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கும்போது என்னால் அதை செய்ய முடியல. நான் படிப்பு, அந்த வேலை, ஆராய்ச்சி பட்டம், அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால நான் செய்ய முடியல. ஆனால் 2009க்கு 9ல் தான் என்னோட இந்த இசையை வந்து நான் எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம்.
naam tamilar seeman அவரோட உங்களுடைய உறவு எப்படிப்பட்ட உறவா இருக்கு?
அண்ணன் வந்து அவங்க வந்து இந்த இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு பழக்கம்.
ம்.
திரைத்துறையில இருந்ததுலேருந்து நம்ம தான் 300 நாள் சுமந்து அம்மா பாட்டு இந்த மாதிரி பாடல்கள்லாம் இசையமைச்சு பாடி கண்ணீர் வர வச்சோன்னா என்ன அவர் சொல்லும்போதே கண்ணீர் வர வச்சுட்டார் அந்த பாடலில்.
ம்.
அப்புறம் அந்த பாடலாக நம்ம ஆக்குவோம் அதை அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து பாடலாக வந்து அந்த கவிதையை அம்மா அம்மாவுக்கு பண்ணதை அதை அப்படியே நீங்கள் பாடலாக பண்ணுங்க. நாங்கள் அந்த கவிதையை வந்து இப்போ நாங்கள் பாடலாக ஆக்கியிருக்கிறோம். அள்ளி கொடுத்த அட்சயமே, அன்பு வடிவின் பேருருவே, கொடுப்பதில் மகிழ்ந்த கார்மேகமே, ஓயாது ஓடிய கடிகாரமே.
நேயர்களுக்கு வணக்கம். திரைத்துறையில் பல்வேறு ஆக சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் எடுத்து வருகிறோம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் இசை பாடகர், இசையமைப்பாளர் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா.
வணக்கம்.
மண் சார்ந்த பாடல்கள், சினிமா பாடல்கள், இதையெல்லாம் தாண்டி அரசியல் மேடைகள்லையும் உங்களோட பாடல்களை நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம் சரி.
எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆமாம், அரசியல் என்பது இருக்கணும். அரசியல் எல்லாருக்குமே இருக்கும். ஒருத்தவங்களுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கும், அதை பேச முடியாது. சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. அதனால் நான் வந்து அரசியல் மேடைகளில் வந்தாக்கா மக்களுக்கான பிரச்சனைகளை, மக்களிசை அதுதான், மக்களுக்கான பிரச்சனைகளை அன்னன்னைக்கு ஒரு இருக்கிற ஊடகமாக நம்ம பிரதிபலிச்சாதான் அதை இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி இருக்கிறவங்களும் சரி அதை வந்து சரிப்படுத்தி அடுத்த கட்ட நிலைக்கு அந்த மக்களுக்கு செயல்பட ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்போ அதில் வந்து நம்ம அரசியல் அப்படின்னு பார்க்காம ஒரு பொது நலமாக அப்போ நம்ம நினைக்கிற ஒரு சிந்தனை இல்லை.
ம்.
எல்லா அரசியல் மேடைகளுக்கும் நம்ம போகிறது கிடையாது. எல்லா அரசியலுக்கும் மேடைக்கும் நம்ம போகிறதில்ல. ஒரு சில மேடைகள் எனக்கு ஒன்று கொடுப்பாங்க, கூட்டு கொடுக்குறாங்க, அதுக்கு மட்டும்தான் செய்கிறேன்.
ம்.
எல்லா அரசியல் மேடைகளும் நம்ம போகிறது கிடையாது, அப்படி போகவும் மாட்டேன். இது வந்து மக்களுக்கான களமாக இருக்கணும். தமிழுக்கும் இந்த மண்ணுக்கும் இங்கே ஒடுக்கப்பட்ட எங்கெங்கெல்லாம் அடக்கி வச்சுருக்காங்க அதெல்லாம் உடைச்சி சமத்துவமான ஒரு நிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்மளுடைய பாடல்களும் நம்மளுடைய பயணமும் பயணிக்கும்.
ம்.
அந்த இடம்தான் நமக்கு அரசியலை ஒழிய மற்றபடி யாரோடையும் வேற எந்த அரசியலும் கிடையாது.
புரியுது. பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலைஞர்னா அவங்களுடைய ஒரு சில சித்தாந்தத்திற்குள்ள வந்து அடைக்கப்படுவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் வந்து பல்வேறு சித்தாந்தம் உடைய அந்த மேடைகள், அரசியல் மேடைகள்ல பயணிக்கிறீங்க. அது எப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் அதன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சிந்தனையோட இருக்காங்க. இவங்க எல்லாம் யாருமேனா எல்லா மக்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கு, ஒரு மக்களுக்கு தான் போராடுறாங்க.
ம்.
எடுத்துக்கணும்னா தமிழையும் பேசுவாங்க, பெண்ணியம் பேசுவாங்க.
ம்.
அப்புறம் இங்கே இருக்கிற அந்த சாதிய இது களையணும், சாதியத்தை களையணும், மத பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு பேசுவாங்க. இப்போ இவங்க எல்லாமே ஒவ்வொரு மூலையிலேருந்து அண்ணன் தம்பிகளாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அண்ணன் தம்பிகளை எப்படி இணைக்கிறது அப்படின்ற ஒரு இது இருக்கு எனக்குள்ள மனசுக்குள்ளே இருக்குது.
ம்.
ஆனால் எல்லாம் ஒரே ஒத்த கருத்து தான்.
ம்.
சின்ன சின்ன வேறுபாடுகளோட அவங்கவுங்களுடைய சின்ன சின்ன ஒரு இதுக்காக அவங்கவுங்க பிரிஞ்சு தனியாக இருக்கிறாங்களே ஒழிய மற்றபடி எல்லாரும் ஒரே களத்தில் தான் இருக்கிறாங்க.
ம்.
சின்ன சின்ன வேறுபாடுகளில் தான் அவங்க கலைஞ்சிருக்காங்க. ஆனால் நான் அப்படி இல்லை.
ம்.
எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிறேன். எல்லாத்தையுமே நான் இருந்து அதுலேருந்து தான் செயல்படுறேன்.
புரியுது.
நான் வந்து இது பெருசாக அது பெருசாக அதுன்னு எல்லாமே ஒன்று தான். எல்லாமே ஒரு இடத்துக்கு தான், ஒரு மையப்புள்ளியிலேருந்து தான் எல்லாம் புறப்பட்டுருக்குறோம்.
ம்.
அந்த மையப்புள்ளியில் எல்லா மூலைக்குமே நான் இருக்கிறேன்னும் பொழுது மையப்புள்ளியை நான் இருந்து அவங்களுக்கு செயல்படுறேன் அப்படின்னும் போது அது எனக்கு ஒரு மனநிறைவு தருது.
ம்.
எனக்கு அந்த விரோதமெல்லாம் இல்லாமல் அண்ணன் கூப்பிட்டாலும் சரி, தம்பி கூப்பிட்டாலும் சரி, சித்தப்பா கூப்பிட்டாலும் சரி, பெரியப்பா கூப்பிட்டாலும் சரி, எல்லாருக்கும் போகணும்.
ம்.
ஆனாலும் ஒத்த கருத்தோடு இருக்கணும்.
புரியுது.
ஒத்த கருத்தோட, அதாவது நம்மளுடைய போராட்ட வடிவங்கள் வேணால் மாறலாம். போராட்ட வடிவங்கள் ஆனால் இலக்கு ஒன்று.
ம்.
போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் இலக்கு என்பது ஒன்று. அது எல்லாமே இருக்கிறாங்க. நான் அதனால் அந்த தைரியத்தில் நான் பயணிக்கிறேன். என்னை யாரும் எந்த தொந்தரவும் பண்ணுறதில்லை. அந்த மாதிரி எல்லாம் யாரும்
ம். நீங்கள் தான் வந்து மையப்புள்ளியாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. மையப்புள்ளியாக இருந்து அண்ணன் தம்பிகளாக பிரிஞ்சிருக்கிறவங்கள உங்கள் பாடல்கள் மூலியமாக இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இருக்கும். நான் தான் பாடிக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ம்.
எல்லாம் இப்போ தமிழ் தேசியம் போது தமிழ் தேசிய பாடல்கள் பாடுறேன். இப்போ இங்கே வந்து சாதிய பிரச்சனைகளுக்கு, மத பிரச்சனைகளுக்கு, எல்லா பிரச்சனைக்கும் சமமாக இருக்கணும்னு தானே பாடுறேன்.
ம்.
அதுதானே நம்ம சேர்க்கறது. இப்போ அவங்க என்ன, நான் சரின்றதில் தான் கூப்பிட்றாங்க, சரியில்லைன்னா என்னை கூப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
நான் செய்கிறது சரி, நான் எனக்கு சரின்னு படுது.
ம்.
எனக்கு எப்போ சரியில்லைன்னு படலையே நான் போக மாட்டேன். எனக்கு சரியில்லாத ஒரு இடம்னு தோணுச்சுன்னா போக மாட்டேன்.
ம்.
கருத்து முரண்பாடு இவங்களுக்குள்ளே இருக்கும், ஆனால் எனக்கு அந்த கருத்தில் இருக்குது. எனக்கு அது வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வரைக்கும் இருந்துச்சுன்னா நான் அதை பயணிப்பேன். மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னா நாங்கள் போக மாட்டேன்.
ம். தமிழ்நாட்டிலிருந்து ஈழம் குறித்தான பாடல்களை பாடி வர்றதுல இப்போ நீங்கள் தான் முதன்மையானவராக இருக்கீங்க. இந்த ஈழ மக்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கும்?
அது வந்து ஒரு ஒரு பேரற்புதமான உறவுங்க. அதாவது நான் இந்த இசையில் இங்கே எல்லாரும் விரும்புகிறாங்க. இது தாண்டி நான் கடல் கடந்து இன்றைக்கி போய் எல்லா இடங்கள்லையும் நிகழ்வு பண்ணுறதும் சரி, எல்லா நிலைகள்லையும் என்னை ஏழை மக்கள் வந்து என்னை அப்படி பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கைக்கு நான் எப்போதும் நம்பிக்கையாக தான் இருப்பேன், நம்பிக்கைக்கு உரமாக இருப்பேன். ஏன் அப்படி பார்க்குறேன்னா, நான் உண்மையாக அதை செய்கிறேன். நான் எதுவும் வந்து அதுக்குள்ளே நான் உண்மையாக இருக்கிறேன். நானாக அதை நான் பாவிக்கிறேன், அது நானாக இருக்கிறேன், அது தெரியுது எனக்கு. அந்த என்னோடய அண்ணன் தம்பி வழிகளை நான் உணர்றேன். எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தனுக்கு எல்லாம், பாட்டனுக்கு முப்பாட்டனுக்கெல்லாம் நடந்ததை நான் நினச்சி பார்க்குறேன். அப்போ நினச்சி பார்க்கும்போது அது எவ்வளோ வலிகள் இருக்கும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டாண்டு காலமாக பழிக்கிட்டு இருக்கிற எவ்வளோ வலிகள் இருக்கும், நாங்கள் எவ்வளோ வேதனைப்படுவோன்றதை என்னால் உணர முடியுது. அதனால் அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் இசையாக நான் வந்து அதை கொடுக்குறேன். அதுக்கு பேராதரவு என்னுடைய ஈழத்தமிழர்கள், உலகத்தமிழர்கள் எல்லாருமே எனக்கு வந்து அதை கொடுக்குறாங்க. எனக்கு பேரா ஆதரவு அவங்க தான் தர்றாங்க.
ம்.
எனக்கு எல்லா நிலைகள்லையுமே சில நேரங்களில் பொருளாதார சிக்கல்கள் இருக்கும்போது கூட ஏதாவது இருக்குதுன்னா கூட ஒரு இசை நிகழ்ச்சி கொடுத்து என்னை அப்படி தூக்கி நிறுத்துறாங்க.
ம்.
அப்போ அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்குது. அதாவது மக்களை நான் நம்புகிறேன், என்ன அவங்க நம்புகிறாங்க.
ம்.
மக்களை இசையை நான் நம்புகிறேன், மக்களையும் நம்புகிறேன், அவங்க என்னை நம்புகிறாங்க, நான் அவங்களுக்கு பயணிக்கிறேன்.
புரியுது. தேசிய தலைவர், விடுதலை புலிகள், இந்த ஈழம், இந்த போராட்டம் குறித்தான உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு பெரிய கவலை என்னென்னா, தலைவர் இருக்கும்போது நான் வந்து சில பாடல்கள் கொடுக்க முடியல. எனக்கு அதுதான் கவலை.
ம்.
இப்போ இருக்கிறாரா இல்லையான்றது அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம்.
ம்.
தலைவர் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கும்போது நான் என்னால் அதை செய்ய முடியல. நான் படிப்பு, அந்த வேலை, ஆராய்ச்சி பட்டம், அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால நான் செய்ய முடியல. ஆனால் 2009க்கு 9ல் தான் என்னோட இந்த இசையை வந்து நான் ஈழத்துக்கான இசை பாடல்களை நான் பண்ணுற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அப்போ தான் எனக்கு அதை தாயே என்ன செய்தோம் எடுத்தடி நம்ம பட்டம் பறையெல்லாம் அப்போ செய்தது தான் எனக்கு அதுதான் அந்த. ஆனால் அதுக்கு முன்னாடி பாடிக்கிட்டு இருந்த மேடையில், ஆனால் இவ்வளோ வெகுவாக நான் பண்ணலை.
ம்.
திருவிழா நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியிலுமே யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்பாங்க இந்த மாதிரி. நான் அதை ஒரு பாடலாக தான் பாடிக்கிட்டு இருப்பேன். அதனால் முழுமையாக என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டது வந்து 2009க்கு தான், 9க்கு பிறகு தான். அது அது இந்த பிறவி எடுத்ததில் வந்து நான் அதை பெருமைப்படுறேன். இந்த நேரத்தில் நான் இதை நான் செய்கிறத பெருமைப்படுறேன். இதை தாண்டி நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, என்னது நம்ம வாழ போகிறது கிடையாது. வாழுங்காலத்தில் நம்ம சரியாக இருந்துடணும், அதுதான்.
அதனால் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய தளம். உலகத் தமிழர்கள் எல்லாரும் எனக்கு எப்போதும் சரியாக எனக்கு இருப்பாங்க, நானும் இருக்கிறேன்.
தேசிய தலைவர் பற்றி பல பாடல்களை நீங்கள் பாடியிருக்கீங்க.
ம்
நம்ம நேயர்களுக்காக அவரை பற்றியும் ஏதாவது ஒரு சின்ன பாடலை பாடி காட்ட முடியுங்களா?
ம் எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று பாடுவோம். பாடலாம், பாட பாட அவ்வளோ இனிமையாக இருக்கும்.
ம். புரியுது. naam tamilar seeman அவரோட உங்களுடைய உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கும்?
மிகப்பெரிய அண்ணன் தம்பி உறவு. அதாவது வந்து அரசியலில் எல்லாமே இருக்கும். எல்லாமே எல்லாம் கரை பூசுவாங்க, சேத்தவாரி அடிப்பாங்க, அதெல்லாம் வேறு.
ம்.
அது அந்த இடத்துக்கு அந்த விமர்சனங்களுக்குள்ளெல்லாம் நான் போகலை. அண்ணன் வந்து அவங்க வந்து இந்த இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு பழக்கம்.
ம்.
திரைத்துறையில் இருந்ததுலேருந்து அந்த நட்போடு தான் இன்றைக்கும் பழகிறேன். அவங்களும் என்னை இளையவரன்னுவாங்க, நான் அண்ணன்னு கூப்பிடுவேன். என்னை இளையவரன் தான் கூப்பிடுவாங்க இன்றைக்கும். அந்த மரியாதை அன்னைக்கு எப்படி பேசுவாங்களோ அதே தான் இன்றைக்கும், நாளைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அந்த அன்பு, அந்த உறவு, அந்த மண் சார்ந்த பேசுறது எல்லாமே உண்மையாக இருக்கும். அதில் எதுவும் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தெரியல, பொய் அப்படின்றதெல்லாம் இல்லை.
புரியுது.
உண்மையாக பழகிறேன், என்கிட்ட உண்மையாக இருக்காரு, நான் உண்மையாக இருக்கேன்.
ம்.
அதில் வந்து நம்ம அண்ணன் தமிழ் சமூகத்தில் இப்போ இருக்கிறதுல இப்போ அண்ணன் வந்து எனக்கு உடன்பிறவா ஒரு அண்ணன்.
புரியுது. அவர் ஒரு மேடையில் உங்களை பற்றி பேசுகிறப்போ சொல்லியிருப்பாரு, அவன் 1000 பாட்டு பாடினாலும் அந்த எடுத்தடிதான் முப்பாட்டம் பறைய அந்த பாட்டு தான் வந்து அவனுடைய தலை சிறந்த பாடலாக இருக்கும், அதுதான் அவனுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு.
ம் ம்
அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அவருக்கு பிடிச்சதை அவர் சொல்கிறாரு, அதை அவருக்கு பிடிச்சதை சொல்கிறார். அதெல்லாம் உண்மையும் கூட.
ம்.
நான் 1000 பாட்டு பாடினாலும் அந்த ஒரு பாடல் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய, அதுவும் அதை வந்து இசையமைச்சு பாடுற அந்த வாய்ப்பை நானே பெற்றேன்.
ம்.
அது வேற ஒருத்தவங்களை பாட வைக்கிறதுக்கு தான் முயற்சி செய்தாங்க.
ம்.
அந்த முயற்சி கொஞ்சம் கைவிடப்பட்டுருச்சு, ஏன்னா அது சரியாக கிடைக்கல அப்படின்னு. அதனால் நான் இசையமைச்சு அதை வந்து ஒரு ட்ராக்காக பாடி இருந்ததை தான் அப்படியே தான் வச்சுக்கிட்டாங்க அதை. அதனால் அது வந்து அது அவருக்கும் அண்ணனுக்கு மட்டும் இல்லை, உலகத்தமிழர்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்.
அதாவது அதாவது எப்படின்னா, ஈழம் சார்ந்து சிந்திக்காத, தலைவரை பற்றி தெரியாத அவங்க இந்த பாட்டை என்ன கேட்குறாங்க.
ம்.
எங்கள் மேடைகளில், திருவிழா மேடைகளில், திருவிழா நிகழ்ச்சியில், பொது நிகழ்ச்சியில் கேட்குறாங்க.
ம்.
அண்ணா அந்த எடுத்தடிடாவை பாடுங்க, அண்ணா அந்த பறையை பாடுங்க, அதை பாடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அது கிடைக்காது இல்லை, அது உண்மைதான். அது அந்த ஒரு பாடல் வந்து மிகப்பெரியது.
ம்.
அதுக்கு பிறகு நிறைய பாடல் பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்குமே ஒன்று சொல்லுவாங்கள, ஒரு அடையாளம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அது ஒன்று.
ம்.
அண்ணா அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க சொல்லிக்க, அவங்களுக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும், எல்லா பாட்டையும் கேட்பாங்க.
புரியுது. ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதா சொல்லியிருக்கிறாங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது
புரியுது. நாம் தமிழ் கட்சியில் இருக்க இந்த கட்சி நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் ஒழுக்கமாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
ம்
ஆனால் நீங்கள் அந்த பாடக்கூடிய அந்த ஒரு பாடலுக்கு மட்டும் அவங்க தன்னைத்தானே மறந்து உணர்ச்சி வசப்பட்டு ஆடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த தருணத்தை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
ம் ஆமாம், அதுதான்ப்பா. அதாவது அதை தான் நான் சொன்னேன்ல, இது வந்து மேதகு இருந்தார்னா கொண்டாடுவார்.
ம்.
மேதகு இருந்தார்னா கண்டிப்பாக இந்த மக்களையும் எல்லாரையும் நம்ம நினச்ச இலக்கு சரியாக வந்திருக்கு அப்படின்னு கொண்டாடுவாங்க. அதே போல் வந்து அந்த பாடல்கள் வரும்போது வந்து நான் இல்லையேன்னு நான் கவலைப்படுவேன். மேதகு எங்கேயாவது இருந்ததை பார்க்க மாட்டாரா அப்படின்ற அந்த ஏக்கம் எனக்கு உண்டு.
ம்.
நாம் தமிழர் மேடையில் ஒரு பக்கம் இருக்க, அதான் சொன்னேன்ல, பொது மேடைகளில் அதோட ஆர்ப்பரிப்பு, அதாவது மூளை முடுக்குகள்லாம், அதாவது எங்கெங்கெல்லாம் மூளை முடுக்கு கிராமங்கள் இருக்குதோ அந்த கிராமங்கள்லாம் அந்த பாடல் இன்னைக்கு வந்து கேட்குறாங்க.
ம்.
நான் போகும்போது கேட்குறாங்க, என்னை வந்து அவங்க கூப்பிடுவாங்க, ஒரு சிறப்பு அழைப்பாளர்னு என்னை அழைச்சி ஏதோ கொஞ்சம் தொகை கொடுப்பாங்க. அது அதுக்கானது, அது எனக்கு திருப்தியாக இருக்கும். போவேன், என்ன பண்ணால் சினிமா பாட்டு பாட சொல்லுவாங்க, நாட்டுப்புற பாட்டு பாட சொல்லுவாங்க, தான் போவேன். ஆனால் அங்கே போனால் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பாடல்கள் தான் என்ன அங்கே கேட்பாங்க, நாங்கள் இதுக்கு தான் உங்களை வர வச்சோம் அப்படி சொல்லும்போது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு அங்கீகாரமும் எனக்கு அது கிடைச்ச மாதிரி இருக்கும்.
அந்த மக்களோட உணர்வை வந்து உங்களோட பாடல்கள்ல அப்படியே கடத்துறது அந்த அந்த எப்படி அதை அந்த முடியும் அப்படின்றது இருக்கு. அந்த உணர்வுகளை எப்படி நீங்க கடத்த முடியும்?
அது வலியும் வேதனையும் என்னுடையது, அதை நான் தானே சொல்லணும். வலி வலி வேதனை, என் அண்ணன் தம்பி எல்லாம் இறந்தாங்க, எல்லாம் இந்த குண்டுபட்டு இறந்தாங்க, எல்லாரும் அப்பாவி மக்கள், எல்லாம் என்னோட அண்ணன் தம்பி. இப்போ என் அண்ணன் தம்பியாக இருக்கும்போது நான் அதை தானே உண்மையாக தர முடியும், இல்லைன்னா இப்போ தர முடியாத இருக்க முடியாது இல்லை, அது உண்மை அது.
ம்.
அதனால் அந்த உணர்வை வந்து அப்படியே நான் கடத்துகிறேன். இன்னமும் அதில் பாடுறது மட்டும் கிடையாது, ரெக்கார்டிங்கில் உண்மைக்கும் வந்து அந்த உணர்வை வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஒவ்வொரு மேடையிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
புரியுது. மண் சார்ந்த கலைஞனா நீங்க நிறைய உறவு ரீதியான பாடல்களை பாடியிருப்பீங்க.
ம்
அம்மா அப்பா போன்ற உறவு ரீதியான பாடல்களை பாடியிருப்பீங்க. எல்லா பாடல்களுமே வந்து உலக பிரபலம் அடைஞ்சிருக்கு.
ம் ம் ம்
நான் இப்போ சமீபத்தில் அம்மம்மா பற்றி ஒரு பாடலை வந்து நீங்கள் பாடியிருக்கீங்க.
ம் ம்
அந்த பாடல் எப்படி உருவானது அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அந்த பாடல் வந்து எனக்கு வந்து என்னென்னா, நான் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஈழத்தமிழர்கள் அவங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க வரீங்க அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்பீங்கள, அதில் ஒரு உறவு தான் லண்டனில் இருக்கிறாங்க.
ம்.
லண்டனில் நிறைய என்னை வளர்த்தெடுக்கிற அன்பு உறவுகள் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் நம்ம மயூரன் அண்ணன்.
ம்.
அப்போ மயூரன் வந்து நாம் அங்கே பிரித்தானியாவுக்கு போகும்போது என்னை வந்து சந்திப்பார், நானும் அவரை சந்திப்பேன். ஒரு குடும்ப உறவாக ஒரு முக்கியமான அவரும் ஒருத்தர் அங்கே இருக்கிற உறவுகளில். அப்போது வந்து அண்ணன் வந்து இப்போ சமீபத்தில் அம்மம்மா, அவங்களுடைய அம்மம்மா தவறிட்டாங்க, காலமாயிட்டாங்க. அப்போது அந்த அம்மா வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க யார் என்ன அப்படின்றத எனக்கு ஒரு நாள் தொடர்பு கொண்டு பேசினார். நான் பேசி அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவனை அவர் சொல்ல சொல்ல அந்த கதைகளை அவர் சொல்ல வளர்ந்த விதம், அம்மாக்கள்லாம் அவங்கக்கிட்ட வளர்ந்த விதம், இவங்களை அவங்க வளர்த்த விதம், சின்ன வயசுலேயே அவங்க வந்து கணவனை இழந்துட்டு இந்த மக்களை எப்படி காப்பாற்றினாங்க, எப்படி பண்ணாங்க, எவ்வளோ சிக்கல்கள் இருக்கும், சொந்த பந்தம் எல்லாம் விட்டுட்டு போயும் இந்த பிள்ளைங்களுக்காக அந்த அவங்க அம்மம்மா வந்து அப்படி வாழ்ந்துருக்கிறாங்கன்ற செய்தியை சொல்லும்போது நான் கண்ணீர் விட்டுட்டேன். நம்ம தான் 300 நாள் சுமந்து அம்மா பாட்டு இந்த மாதிரி பாடல்கள்லாம் இசையமைச்சு பாடி கண்ணீர் வர வச்சோன்னா, என்ன அவர் சொல்லும்போதே கண்ணீர் வர வச்சுட்டார் அந்த பாடலில்.
ம்.
அப்புறம் அந்த பாடலாக நம்ம ஆக்குவோம் அதை அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து பாடலாக வந்து அந்த கவிதையை அம்மம்மாவுக்கு பண்ணதை அதை அப்படியே நீங்கள் பாடலாக பண்ணுங்க. நாங்கள் அந்த கவிதையை வந்து இப்போது நாங்கள் பாடலாக ஆக்கியிருக்கிறோம். அந்த பாடல் வந்து அம்மம்மாவுக்கு இது வரைக்கும் நான் செய்ததில்லை. அம்மாவுக்கு செய்திருக்கிறேன், அப்பாவுக்கு செய்திருக்கேன், எல்லாம் செய்யறேன். ஆனால் அம்மா அம்மாவுக்குன்னு பண்ணுறது இதுதான் முதல்ல. இதை நான் ரொம்ப அது எப்படி உணர்வுபூர்வமாக உள்ளார்ந்து நான் அந்த வேலையை செய்திருக்கிறேன். வேலை கிடையாது, என்னுடைய அம்மா அம்மாவுக்கு நான் எப்படி செய்யணும் அது மாதிரி செய்திருக்கிறேன். நான் அதை
எப்படி வந்திருக்குண்ணா அந்த பாடல்?
நல்லா வந்திருக்கு. அது பாடல் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலலாம் போகிறதில்ல. ஆனால் கேட்டிங்கன்னா தெரியாது, ஒரு 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
ம்.
அது கொஞ்சம் இரட்டிப்பாக ஒரு 8-9 நிமிஷம் அந்த பாடல் இருக்குது. ஏன்னா வரலாறு சொல்கிறோம், அம்மாவுடைய அந்த அவங்களுடைய அந்த வரலாறு, அவங்க எப்படி பயணிச்சாங்கன்னு அந்த பயணத்தை சொல்கிறோம். நிறைய சொல்ல முடியலனாலும் கொஞ்சமாக சொல்லியிருக்கிறோம்.
புரியுது.
அப்போ அதை வந்து ஒரு பாடலாளர் தன்னோட கதையாக, என்னுடைய அம்மம்மா, என்னுடைய பாட்டி இல்லையா, என்னுடைய அம்மம்மா அவங்க கதை எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த பாடல் வந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏன் அதான் சொல்கிறேனே, அம்மா பாடல் நம்ம பாடல் வாழ்வியல் பாடல் எப்படி வருதோ அதை மாதிரி இந்த அம்மம்மா பாடலும் வரும். இது உலக மக்கள்லாம் கேட்பாங்க, எல்லாரும் அம்மம்மா பாடலாக அதை எடுத்துக்குவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நாட்டுப்புற பாடல்களுக்கு மிக முக்கியமானது வந்து எழுத்து தான். இந்த எழுத்து, இந்த பாடலை யார் எழுதியது? நல்லா வரிகள்லாம் சிறந்து வந்திருக்குங்களா?
ஆமாம், சிறப்பாக இருக்குது. பாடல் வரிகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது.
ம்.
அதாவது இந்த பாடலை வந்து நமக்கு அதாவது நிறைய எழுத்து பாடலாசிரியர்கள் நிறைய பாடலை நான் பாடியிருக்கிறேன்.
ம்.
நிறைய பாடலாசிரியர்கள் பாடல் ஈழத்துலேருந்து எழுதி கொடுத்தாலும் ஈழத்தை பிறப்பிடமாக வச்சு பிறப்பிடமாக இருந்து இப்போ லண்டனில் இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்விடமாக இருக்கிற நம்மளுடைய அன்பு சகோதரர் பாரதிதாஸ் அவங்க தான் அந்த பாடலை எழுதியிருக்காங்க. பாரதிதாஸ் தான் எழுதியிருக்கிறாங்க. அவர் ஈழத்தை பிறப்பிடமாக கொண்டவர். லண்டனில் தன்னுடைய வாழ்விடமாக இப்போதைக்கு போயிட்டுருக்கிறாரு. அவர் தான் அந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. ரொம்ப மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறாரு. அதான் சொல்கிறேன், ஒரு கதையை கதை சொல்லியாக சொல்லியிருக்காரு.
புரியுது.
ஒரு கதை சொல்லியாக சொல்லியிருக்கிறாரு.
ம்
பாரதிதாஸுக்கு அவர் பாடலாசிரியர் அவர்களுக்கு நான் அந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ம் புரியுதுண்ணே. ஆனால் அந்த பாடல்கள்ல இருந்து ஒரு சின்ன வரியை மட்டும் எங்களுக்காக பாடி காட்ட முடியுங்களா அண்ணா?
அள்ளி கொடுத்த அட்சயமே, அன்பு வடிவின் பேருருவே, கொடுப்பதில் மகிழ்ந்த கார்மேகமே, ஓயாது ஓடிய கடிகாரமே. இதுதான் பாடலோட துவக்கம்.
புரியுது. ம்.
இந்த கடிகாரம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அது எங்கே முடியுன்றதை நம்ம அந்த பாடல் நீ கேட்கும்போது தெரியும், நல்லாயிருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா. உங்களுடைய இசை பயணம் தொடரட்டும். எங்களுடைய காந்த மீடியா மூலியமாக வாழ்த்துகிறோம். நன்றி அண்ணா.
மிகுந்த மகிழ்ச்சி. நிறைய பாடல்கள், நிறைய அம்மம்மா பாடல்கள் காந்தமாக மக்கள்கிட்ட போய் சேரப்போகுது. அதனால் எல்லாரும் பார்ப்போம். சீக்கிரம் அந்த பாடலை நாம் கொண்டு வர்றதுக்கு முயற்சிப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.